ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா தாலுகா ராணிப்பேட்டையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் எனது பூத் தவெக பூத் என்ற தலைப்பில் பூத் நிர்வாகிகளுக்கு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் நாம் தமிழர் கட்சி முன்னாள் மாவட்ட செயலாளரான ஆற்காடு ஏ பி எஸ் சிவா மற்றும் அவருடைய ஆதரவாளர்கள் மற்றும் மாற்றுக் கட்சியில் இருந்து இருநூறுக்கும் மேற்பட்டோர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் விஜய் மோகன் தலைமையில் இணைந்தனர். இக்கூட்டத்தில் பூத் நிர்வாகிகள் தேர்தல் நேரத்தில் பணி செய்வதற்கான ஆலோசனை வழங்கப்பட்டது. இந்நிகழ்விற்கு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் விஜய் மோகன் தலைமை தாங்கி இக்கூட்டத்தில் சிறப்புரையாற்றினார். மேலும் இந்நிகழ்வில் வாலாஜா கிழக்கு ஒன்றியம் தீனா, மேல் விஷாரம் மேற்கு நகரம் அஸ்கர் அலி, ராணிப்பேட்டை மேற்கு நகரம் மணி, மேல் விஷாரம் கிழக்கு நகரம் எழிலரசன், வாலாஜா மத்திய ஒன்றிய தினேஷ், ஆற்காடு வடக்கு ஒன்றியம் முத்துக்குமார், ஆற்காடு மேற்கு ஒன்றியம் உமாபதி மற்றும் பூத் செயலாளர்கள், ஒன்றிய நகர கிளை பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இக்கூட்டத்தில் இறுதியாக அனைவருக்கும் அறுசுவை விருந்து வழங்கப்பட்டது.